Hi guys, happy morning. இன்றைக்கி Breakfast Recipe தான் பார்க்க போகிறோம். இட்லி பைத்தம்பருப்பு சௌசௌ சாம்பார் தான். சௌசௌ ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் என் மாமனார், என் பொண்ணை தவிர யாரும் சௌசௌ விரும்பி சாப்பிட மாட்றாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டாருங்க அந்த காயை. ஸோ அவருக்காகவே தான் மெயினாக இந்த மாதிரி சாம்பாரில் போட்டுட்டா சாப்பிட்டுடுறாரு. இந்த சாம்பாரில் சௌசௌ இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் யாரும் சௌசௌ விரும்பி சாப்பிட்லனா இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்துருங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லதுங்க சௌசௌ. நீர் சத்து நிறைய இருக்குது. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சௌசௌ, பைத்தம்பருப்பு தாங்க. ஒரு குக்கரை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சௌசௌவில் கலோரிஸ் கம்மியாக இருக்குங்க, ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் சௌசௌ அவ்வளோ நல்லது. நீர் சத்தும் நிறைய இருக்குது இந்த காயில். இப்போ நான் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டதுக்கப்புறமா நான் வந்து இந்த சாம்பாருக்கு ஒரு சௌசௌவை தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக தோல் சீவணுங்க. எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் வந்து சௌசௌ கட் பண்ணி வைக்க சொன்னாங்க. யாரும் சிரிக்காதீங்க. நான் என்ன பண்ணேன்னா தோலே சீவலைங்க, அப்படியே கட் பண்ணி வச்சுட்டேன். என்ன பண்ணிட்டோம், வேக வைக்கிறதுக்கு எடுத்து போட்டால் வேகவே இல்லை. அப்புறம் கவனிச்சாதான் தோலே நான் சீவாமல் போட்டு வச்சுருக்கேன்னு. கண்டிப்பாக அதெல்லாம் மறக்க முடியாது. நான் எப்போ சௌசௌ கட் பண்ணாலும் எனக்கு ஃபஸ்ட்டு அதுதாங்க ஞாபகம் வரும். என்ன பண்ணுறது, அப்படிலாம் இருந்திருக்கோம் நம்ம. அதெல்லாம் நினச்சா சிரிப்பு தான் வருது. யாரெல்லாம் என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சௌசௌவும் ஆட் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இப்போ பைத்தம்பருப்பை கழுவி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நம்ம சாம்பாருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு போட்டுக்கோங்க. கழுவி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் வந்து மூடி போட்டு 2 விசில் வச்சிடணுங்க. நான் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டும் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டு மூடி போட்டு 2 விசில் கொடுத்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா வந்து அது வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே மசிச்சு பண்ணால் சாம்பார் ரெடி ஆகிடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார் டிஃபனுக்கு. மெயினாக இட்லிக்கு தாங்க நல்லாயிருக்கும் இது. இப்போ வந்து வெந்துடுச்சு. தண்ணி கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து மசிச்சதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வச்சு இறக்கிடுவேன் சாம்பாரை. இப்போ நான் ரொம்ப நல்லா மசிக்கணும்னு இல்லை, லைட்டாக மசிச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி தாளித்து எடுத்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. பைத்தம்பருப்பு சாம்பார் சொல்லலாம், இல்லை சௌசௌ பைத்தம்பருப்பு சாம்பார்னு சொல்லலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். மகிழ்ச்சி. Bye guys.